இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்போ வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து வழிகிட்டு போய் கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் பாருங்க, இதான் வந்து நாங்கள் நிற்கிற ரூம். ரூமில் இருந்தால் வழிகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம்.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்றைக்கு எங்கே வலிக்கிட்டு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு வந்து
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இவ வந்து வேளாங்கண்ணி மாதா வந்து வீதி வேலம் பாரா பாருங்கோ, பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அரிய சந்தர்ப்பமாக நான் இதை வந்து கருதுறேன்.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி தான் ரூம் எடுத்துருக்கிறோம். அதாவது வந்து வேளாங்கண்ணி கோயிலை வந்து சுற்றி பார்க்குறக்காண்டி வந்து நிற்கிறோம். இப்போ இன்றைய நான் எங்கே வலிக்கிட போகிறோம்னு சொன்னால் வேளாங்கண்ணி கோயிலை சுற்றி பார்க்க தான் வலிக்கிட போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்போ வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து வழிகிட்டு போய் கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் பாருங்க, இதான் வந்து நாங்கள் நிற்கிற ரூம். ரூமில் இருந்தால் வழிகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு பக்கம் எல்லாம் நிறைய வாகனங்கள் வந்து நிற்கிது. அப்படியே இஞ்சால பாருங்க, பில்டிங் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். இது வந்து வேளாங்கண்ணி போகிறதுல மற்ற முன்பக்கத்தெல்லாம் போகணும். இப்போ நாங்கள் வந்து ரூமில் இருந்து வலிக்கிட்டு அப்படியே நேராக போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்கோ, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, பில்டிங் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். அப்படியே இதில் வந்து கூட வந்து எல்லாம் வந்து ரூம்ஸ் தான் இருக்குது. அதாவது வந்து வெளிநாட்டுக்காரர்லேருந்து மற்றது இந்தியாவில் இருக்க சகல இடத்துலேருந்து மாக்கள் வரணும், கேரளாக்காரர். இப்போ நாங்கள் நிற்கிற ரூம்லேயே வந்து ஒரு பஸ்ஸில் ஃபுல்லாக வந்து கேரளாக்காரர் வந்து வந்து நிற்கிறோம் கூடுதலாக. அதே மாதிரி தான் இப்போ எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இஞ்சாலையெல்லாம் பாருங்க, கூட வந்து சின்ன சின்ன கடைகளும் சில ரோட்டு க ரோட்டோர உணவகங்களும் கூடுதலாக வந்து ரூமுகள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலயம் பாருங்க, நிறைய சின்ன சின்ன பண்டில் மாதிரி நிற்கிது. அதாவது வந்து இப்போ ரோட்டு கடை. அதாவது வந்து இப்போ யாழ்ப்பாணம் இலங்கையை பொறுத்த மட்டும் கூடுதலாக வந்து இந்த வண்டிலில் வந்து சுண்டல் எல்லாம் அப்படி அது எல்லாம் வந்து விற்கிற சுண்டல், மரவள்ளி பொரியல் அப்படி அந்த சின்ன சின்ன இதுகெல்லாம் விற்கிற. இல்லை வந்து பெரிய கடையில் இருக்க சாப்பாடும் இப்படி வண்டியில் தான் இங்கே இங்கே வந்து விற்கிற. அதாவது வந்து இறைச்சி, அதாவது மச்ச சாப்பாடு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி அந்த மச்ச இறைச்சி வகையான சாப்பாடுகள். அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு நிறைய சாப்பாடு எல்லாம் வந்து இட்லி, தோசை, அப்பம் எல்லாமே வந்து இப்படி ஒரு சின்ன சின்ன வண்டியில் தான் வந்து விற்பினோம். அதே சமயம் நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அதுலேயும் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது.
அங்கே எல்லாம் பாருங்க, சு எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக வந்து அப்பார்ட்மெண்ட், அதாவது வந்து ரூம் வந்து வாடகைக்கு விடுறதான். இங்கே வந்து ரூம் வந்து காஸ்ட்லி. நாங்கள் இருக்கிற ரூமுக்கே வந்து ஒரு நாள் ரெண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் இந்தியன் மணி, அதாவது வந்து மூவாயிரம் ரூபாய் இந்தியன் காசு தான் ஒரு நாள் வாடகை. அதே சமயம் அப்படி பாருங்க, இங்கே எல்லாம் ஜூஸ் கடையெல்லாம் இருக்குது. பாருங்க, ஒரு அண்ணன் ஒரு ஆள் நடந்து போகிறார். அங்கே அதை அந்த அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, அதில் சாப்பாட்டு கடையும் இருக்குது. பாருங்க, இதுல எல்லாம் வந்து ஒரு கடை எடுக்கிறன்ற சொன்னாலே வந்து சரியான காஸ்ட்லியாம். அதை வந்து இப்போ நான் கடை நடத்த போகிறோம், இதில் ஒரு கடை ஒன்று எடுக்க போகிறோம்னாலே அப்படி சரியான விலை இதில் வந்து கடை எடுக்கிறேன்டா நெச்சு கூட பார்க்கல அதில் கடை எடுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க, அங்கே வந்து தெரியுது வேளாங்கண்ணி மாதாண்ட கோயில். அப்படியே பாருங்கோ. அதே சமயம் அது போகிறதுக்கு முன்னுக்கே வந்து பாருங்க, ரெண்டு சைட்லேயும் வந்து நிறைய வந்து கடைகள் இருக்குது. அதாவது வந்து குழந்தைகளுக்கான விளையாட்டு விளையாட்டு பொருட்கள், பந்தெல்லாம் கிடக்கு பாருங்க. இப்படி பாருங்க, கொஞ்சம் உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. போகிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து பெரிய வாகனங்கள் போகணும்னா சரியா நான் கஷ்டப்பட்டு தான் இதுக்குள்ள வந்து போகணும். பாருங்க, நிறைய கடை இருக்குது. ஒரு சொட்டு கடையில் நிறைய கடை தான் இருக்குது.
பார்க்குற
என்ன வேலை ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து கூட வந்து இப்போ மட்டில் இருக்க பண்டதேசி அம்மன் கோயிலில் வந்து பங்குனி திங்கள் டைமில் வந்து இப்படிப்பட்ட கடைகள் வந்து காணலாம். ஆனால் இங்கே வந்து எப்போவுமே இப்படியான கடைகள் வந்து இங்கே இருக்கும் கூடுதலாக. இப்படி நாங்கள் பங்குனி திங்கள் டைம் அது மாதிரி தான் இங்கே வந்து இதே சமயம் வந்து நாங்கள் வந்து திருவிழா டைமில் வந்து வேளாங்கண்ணி இந்த மாதாண்ட திருவிழா டைமில் வந்து கோயிலுக்குள்ளுக்க இருக்கவே டைம் இல்லை.
வித்தியாசமாக
அப்படி என்ன இருக்க டைம் இல்லையாண்டு டைம் இல்லை இல்லை சாரி அது வந்து இடம் இல்லை.
பங்குனி அந்த ஊரில் வேறு மாதிரி இருக்கு பார்க்க.
என்ன இப்போ மாதாண்ட கோயிலில் வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்படி வந்து சரியான நெருக்கடியான இடமா இருக்கும். அந்த டைம்ல வந்து ஒரு ஆட்கள் வந்து நடமாடுறது கூட இடம் இருக்காது. அப்படி அப்படி நெருக்கம். இது வந்து ஒரு தண்ணி குடிக்கிறண்டா கூட, ஒரு தண்ணி புதல் பண்றண்டா கூட சரியா கஷ்டப்பட்டு தான் போய் வேண்டணும். நான் வந்து விசாரிச்ச அளவில் அப்படித்தான் வந்து எனக்கு வந்து சொல்லிச்சுன்னா, இப்போ தண்ணி போத்தல் நீங்கள் வேண்டுறண்டா கூட நிறைய தூரம் வந்து நெறிப்பட்டு தான் ஒரு ஒரு நூறு மீட்டர் இடைவெளி வந்து அதை கடக்கிறண்டாலே வந்து அப்படி ஒரு அரை மணி நேரம் வேணுமா வேண்டாம், அப்படி நெருக்கமாக இருக்கும். நாங்கள் நெறிப்பட்டு நெறிப்பட்டு தான் போகணும். அதே சமயம் மிஞ்சால பாருங்க, நிறைய பேர் வந்து தாங்க நேர்த்தி கடனை முடிச்சிட்டு முட்டையெல்லாம் அடிச்சிட்டு வரணும். பாருங்க, மாதா வந்து தெரியுறா, கிட்ட வந்துட்டோம் மாதாண்ட கோயிலுக்கிட்ட. போகிற இடத்துல வந்து நிறைய மாலை கடைகள் இருக்குது, டேட்டோ அடிக்கிற இடம் இருக்குது. பாருங்க, நிறைய பேர் வந்து வரணும். நிறைய வெளிநாட்டாக்கள் கூடுதலாக வந்து டூரிஸ்ட் ஆக்கள் நிறைய பேர். இப்போ நானே வந்து இலங்கையிலேருந்து இங்கே வந்திருக்கேன் இதை வந்து பார்வையிடுறதுக்கு. அதே சமயம் வேற வேறு நாட்டிலேருந்தும் வந்திருக்கிறேன். கூடுதலாக வந்து கேரளாக்காரர் அப்படிப்பட்ட ஆக்கள் வந்து இங்கே வாரவேல், கேரளா, ஆந்திரா அப்படி அந்த சைட்லேருந்து வாரவேல். கூட கிறிஸ்டியன்ஸ் ஆக்கள் வந்து நிறைய பேர் வந்து இங்கே வாரவேல். பாருங்க, இங்கே ஆட்டோ வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது ஆட்டோ. பாருங்க, இங்கே தென்னம்பிள்ளையெல்லாம் முன்னு கிடக்குது. அப்படியே பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி மாதாண்ட கோயில் பார்க்கவே ஒரு அழகா இருக்குது. இங்கே வந்து நாங்கள் வந்து நிற்கிறதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து
இப்போ வந்து அந்த திருத்தட முடியெடுக்கும் இடம் பாருங்க. அப்படியே வந்து இதில் வந்து காணிக்கை செலுத்துறாங்க வந்து செலுத்தலாம் பாருங்க. அப்படியே மாதா கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி போகிற இடையில வந்து ஃபுல்லாக வந்து மாதா கோயிலுக்கு வந்து மாலையல் மாலை கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி வந்து தேவையான எல்லா சகல இதுவும் வந்து இது அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் அந்த முடி காணிக்கை கொடுக்குற இடமும் இருக்குது. முடி காணிக்கை கூட வந்து பாருங்க, அதில் வந்து முடி வலிச்சு ஓடி நிற்கிறார் பாருங்க. மாதா கோயிலும் பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு முன்னுக்கு இருக்கிற கோயில். இதான் வந்து வேளாங்கண்ணி மாதா கோயில். மாதா மாதாண்ட கோயில் எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் வந்து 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 போய்க்கொண்டே இருக்கணும். நிறைய ஆட்கள் வந்து என்னென்னு சொல்றது வந்து வந்து போய்க்கொண்டே தான் இருக்கணும். ஒரு தரம் வந்து இப்போ அதே இப்போ அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்க. மாதா கோயில் எவ்வளோ நிறைய ஆட்கள் வந்து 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 போயினோம் பாருங்க. ஃபுல்லாக வந்து க்ரௌடாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து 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 போயினோம். கூட வந்து ஃபாரினர்ஸ் தான் வந்து கூட நிறைய பேர் இருக்கணும். பார்க்க தெரியல. ஏன்னா வந்து வந்து நிறைய இப்போ யூரோப் கண்ட்ரீஸ், அதோட அமெரிக்கன் கண்ட்ரீஸ் அப்படியே நிறைய இடத்துலேருந்து வந்து வந்துருக்கீங்கன்னா, அதோட கேரளாக்காரர், ஆந்திராக்காரர், அப்படியே இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்காரரும் வந்திருக்கீங்க. அதை விட இலங்கை ஆக்களும் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறேன். நான் வந்து நிறைய பேர் வந்து சந்திச்சு காய்ச்சிருக்கிறேன். இங்கே வேளாங்கண்ணில் வந்திருக்கேன். வந்து நேர்த்திக்கடன் செய்கிறதுக்கு வந்து நிற்கிறேன். பாருங்க பாருங்க மாதாவை பாருங்க, வேளாங்கண்ணி மாதாவை. என்டா உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கல, அதில் வந்து உங்களுக்கு இது ரெண்டு ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் பாருங்கோ, இதில் வந்து பாதணி எல்லாம் வந்து ஃப்ரீ. பாதணி அதாவது செருப்புகள் சப்பாத்துகள் போட்டு வந்தால் கலட்டி வச்சுட்டு தான் போகணும். இந்த இடத்துல வந்து அந்த செருப்பு சப்பாத்தெல்லாம் வந்து கலட்டி வைக்கிறது. இப்போ அந்த இடத்த தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. இப்படி அதே இதே சமயம் அதுக்கு ஆப்போசிட்டாகவும் அதே செ செருப்பு சப்பாத்தெல்லாம் கலட்டுற இடம் வந்து இருக்குது. ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து அந்த கொடி கொடித்தம்பம்னு சொல்கிறது, கோயில் கொடியேற இருக்கிற கொடியேற கம்பம் பாருங்கோ. இந்தியாவில் பாருங்கோ மாதா கோயில் உயரம் இப்படி இருக்குன்னு சொல்லி வளைவுகள் இப்படி அழகான வேலைப்பாடு எல்லாம் இருக்குது. மாதா கோயிலை பார்த்தீங்கன்றதே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து முக்கியமான விஷயமே இந்த கோயில் வந்து பாருங்க எப்படி இன்னொரு அழகா இருக்குன்னு சொல்லி. இதுதான் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த கொடிக்கம்பம். இந்த கொடிக்கம்பத்தில் வந்து கொடியேற்றம் நடக்கிறது. இந்த இந்த இதெல்லாம் வந்து கொடியேற்ற வேல். இது வந்து புது புது கோயில். இப்போ மாதா வந்து தோன்றினது வந்து வேளாங்கண்ணி மாதா வந்து காட்சி கொடுத்த கோயில் வந்து இதுக்கு பின்னுக்கு தான் வந்து அந்த கோயில் இருக்கு. இப்போ வந்து இந்த அதாவது வந்து இந்த கொடியேற்ற டைம்ல வந்து இருக்கிறக்கே இடம் இருக்கிற, அதாவது வந்து நாங்கள் வந்து இதில் இருக்கிறண்டாலே வந்து எப்படி வந்து இதில் வந்து தரிசிக்கிறேன்னு சொன்னாலே அதுக்கு வந்து ஒரு அந்த டைமில் வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மாதா பாருங்க, உள்ளுக்கு வேளாங்கண்ணி மாதா தெரியுறா பாருங்க.
இது வந்து உங்களுக்கு வீடியோ மூலமாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இப்போ இதை வந்து வரையிலா சூழ்நிலை இருக்கிறார்கள் வந்து வந்து பார்க்கலாம். உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கலாண்டபடியே தான் வந்து நான் வந்து இதில் வந்து சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ இடைவெளியில வந்து சூம் பண்ணிட்டு காட்டுறது பாருங்க. முன்னுக்கு வந்து எப்போவுமே வந்து செக்யூரிட்டியாக நிற்கணும், அதால தான் வந்து சூம் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. அதே சமயம் நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எவ்வளோ சனம், எவ்வளோ மக்கள் வந்து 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 போய்கொண்டே இருக்கிற நிறைய பேர். அதை விட நிறைய வேலையாக்களும் வந்து நிற்கணும் பாருங்க. இதான் வந்து இந்த வீதி, இந்த கோடு அடிச்சிருக்கு தானே, இந்த மஞ்சள் கோடு அடிச்சிருக்கு. இதால தான் வந்து அதாவது வந்து அந்த தேர் வந்து இழுத்து கொண்டு போயிடணும். இந்த இந்த கோட்டு இடைவெளிகளால் வந்து தேர் வந்து போகும், மாதாண்ட தேர் வந்து போகும் பாருங்கோ. இதான் வந்து மாதாண்ட மற்ற பக்கம், அதாவது ஒரு சைட் ஒரு சைட் முன்பலம் பார்த்துனீங்க, இது வந்து வலது பக்க சைட், வலது பக்க சைட் பாருங்கோ இப்படி இருக்குன்னு சொல்லி மாதாண்ட வலது பக்க சைட் வீரங்களை பார்த்தீங்கன்றால தெரியும் எத்தனை பேர் வந்து போய் நோண்டு பாருங்க. நீங்கள் வந்து முன்னுக்கு இருந்து பார்த்து கொண்டு வரைய எத்தனை பேர் வந்து வந்து போய்கொண்டே இருக்கு, நிறைய ஆட்கள். இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்து சமயம் இஸ்லாம் சமயம் இல்லை, எல்லாரும் மதத்தவரும் வந்து இதுக்கு வந்து வழிபடணும். ஏன்டா அப்படி ஒரு நம்பிக்கை என்னன்னு சொல்றது. இப்போ நீங்கள் வந்து இணைச்ச காரியம், அதாவது வந்து இதனை ஒரு நேர்த்தி ஒன்று வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு நடந்துட்டுன்னு சொன்ன நடந்துட்டோ இல்லை நடக்க முன்னுக்கு ஒரு நேர்த்தியை வச்சுட்டு இங்கே வந்து முட்டுக்காலில் நடக்கிறேன்னு சொல்லி பின்னுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த மாதா வந்து காட்சியளித்த கோயில், அங்கே வந்து முட்டுக்கால் நடந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் நினைச்சது வந்து நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது இந்த கோயிலில். கூடுதலாக அப்படித்தான் வந்து எல்லா எல்லாருக்குமே வந்து அப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கிறதா வந்து இங்கே வந்து நம்பப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மாதா கோயிலோட பின்பக்கம். முன்பக்கம் பார்த்து நீங்கள் முன்னுக்கு, அதே மாதிரி பின்பக்கத்தையும் பாருங்க, பின்பக்கம் பாருங்க, ரெண்டு சைட்டெல்லாம் வந்து மேலே ஏறி போகலாம். மாதா வந்து வழி வர்றதுக்கு நிறைய பேர் வந்து உள்ள இருந்து வந்து ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டு நிற்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நீங்கள் வந்து காணொலியில் பார்க்குறத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து விளங்கும் எத்தனை எவ்வளோ எத்தனை மக்கள் வந்து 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 வழிபட்டுட்டு போயினோம். பின்னுக்கும் வந்து வழிபடுற இடம் வந்து இருக்குது பாருங்கோ. இஞ்சாலயம் பாருங்க, அந்த சைட்டாலையெல்லாம் நிறைய ஆட்கள் வந்து போயினோம். எவ்வளோ அவ்வளோ விசேஷமான ஆட்கள் கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பாருங்க, பின் அந்த முன் கோயில் வந்து முடிஞ்சு முன் மாதாவை வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து காட்சி கொடுத்த இடத்துக்கு வந்து போகிறதுக்கு வந்து இப்போ வந்து கிறிஸ்மஸ், இனி வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது. அதால் வந்து இடையில வாங்க கிறிஸ்மஸுக்கு முன்னுக்கே வந்து இப்படியெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ண வழிக்கிட்டோம். ஏன்னா வந்து கிறிஸ்மஸ் தொடங்க போகிறபடியாக வந்து இன்னும் டெக்கரேஷனாக வந்து இருக்கு. திருவிழா டைமோடு திருவிழா டைமோடு கிறிஸ்மஸுக்கு தான் வந்து ஆக வந்து நல்ல நிறைய டெக்கரேஷன் வந்து செய்கிறேன் செய்வினேன். இது வந்து அந்த கோயிலுக்கு சைட்ல இருக்கிற வந்து இது கலையரங்கம் பாருங்க, திருத்தல கலையரங்கம் ஒன்று இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் நடந்தால் இந்த இந்த சைட்ல நான் வந்து நடக்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு வடிவாக தெரியலை. இதை ஃபர்ஸ்ட் டைம் வழியா நான் இந்த இந்த தரம் தான் நானே முதலாம் தரமாக வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னுக்கு நான் வரவே இல்லை பாருங்க. இந்தியா சைட்லாம் பாருங்க, எல்லாம் வந்து நீட்டாக இருக்கிறோம். பாதை வந்து இப்போ எந்த ஒரு டிராஃபிக் கூட வராத திருவிழா டைம்ல வந்து நிற்க நிற்க கூட இடம் இருக்காது. அப்படி சரியான க்ரௌடாக காணப்படும். நான் யாரை கேட்டாலுமே எல்லாருமே வந்து சொல்ற முதலாவது விஷயம் வந்து உலக புகழ் வாய்ந்த கோயில். நான் வந்து எல்லா இடத்தையும் நிறைய பேரை வந்து கேட்டிருக்கிறேன். இங்கே வந்து இப்போ வேளாங்கண்ணில் வந்து நிறைய பேர் விசாரிக்க எல்லாருமே சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பாருங்க மரிய வாழ்கண்டு ஓட்டுருக்கு. இதான் வந்து அந்த காட்சி கொடுத்த கோயில். இந்த காட்சி கொடுத்த கோயிலுக்கு வந்து இப்போ வந்து என்னன்னு சொன்னால் காட்சி கொடுத்த கோயிலுக்கு வந்து இது இதை இதுல தான் வந்து அந்த நேத்தி வந்து செய்கிற அதாவது வந்து மு முட்டுக்கால், அதாவது முழங்கால வந்து நாங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை, அதாவது வந்து இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கையான விஷயம் உண்டு, இப்போ நாங்கள் நினச்சி கொண்டு நடந்தோம் என்று சொன்னால் அது வந்து நடக்குமென்ற நடக் நடக்கும் என்ன நடந்திருக்கு நிறைய பேருக்கு. நானும் இந்த முறை இப்போ இந்த முறை தான் நான் வந்து இதை பார்க்குறேன். பாருங்க, நிறைய பேர் வந்து எப்போவுமே வந்து இந்த இதில் வந்து எப்போவுமே நிறைய ஆட்கள் வந்து நிற்பினோம். பாருங்க, இந்த அண்ணன் இந்த அண்ணன் எல்லாம் இப்போ அவர்கிட்ட நேர்த்தி கடனை வந்து நிறைய செய்கிறார். சில பேர் வந்து நேர்த்தி வச்சுட்டு பிறகு நடக்கிற, சில பேர் நடந்து நடந்து நேர்த்தி வைக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவன் வந்து அவன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வைப்பினம். இது வந்து ஃபுல்லாக நடந்து முடிக்கணும். இது வந்து நிறைய எப்படியும் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் கிட்ட வரும். ரெண்டு கிலோமீட்டர் நிலமான தூரம் வரும். அதுக்கு கூடத்தான், ரெண்டு கிலோமீட்டருக்கு கூடத்தான். ஏன்னா அப்படி நிறைய தூரம் பார்க்க வந்து சின்ன இருக்கும், ஆனால் வந்து நிறைய தூரம் என்னென்று சொல்ல இல்லாத அப்படி நிறைய தூரத்தில் தான் வந்து எல்லாம் இருக்கு. பாருங்க கொஞ்சம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி போக போக எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வந்து வேளாங்கண்ணி மாதா வந்து வீதி வேளம்பாரா பாருங்கோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அரிய சந்தர்ப்பமாக நான் இதை வந்து கருதுறேன். நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வந்து நிறைய பேர் வந்து தூக்கி கொண்டு போயினா. இது வந்து பாருங்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுக்காக போய் நேராக போய் நம்ம பாருங்க நிறைய இது வந்து தூக்கி கொண்டு போய் நிறைய பேர் வந்து தூக்கி கொண்டு போயினா. இது வந்து இப்படி ஒரு காட்சி நடக்கிற வந்து பார்க்குறதுக்கு வந்து உண்மையாக கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா வந்து ச இவ்வளோ சனம் அங்கே நிற்கின்ற நிறைய மக்கள் வந்து அங்கால அப்படியே நிற்கணும். இதுக்குள்ள வந்து எங்களுக்குள்ள நாங்களும் வந்து இங்கே வந்து எனக்கு பின்னுக்கே வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும். இந்த ஆட்களுக்குள்ள நின்று தான் நான் இதை வந்து பார்க்க வேண்டியதாக கிடக்கு. வளமையாக வந்து இப்போ சின்ன இப்போ ஃபேமஸ் இல்லாத கோயில் சும்மா கோயிலுன்னு சொன்னால் பிரச்சனை இப்போ நார்மலாக நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இது வந்து ஒரு ஃபேமஸான கோயில். வேளாங்கண்ணின்றது நாகப்பட்டினத்தில் இருக்கிற கோயில், சரியான ஃபேமஸ், உலக புகழ் வாய்ந்த கோயில். ஒல்லாந்தர் அவைந்த காலத்துல எல்லாம் இது வந்து இப்படி ஒரு ஒல்லாந்தர் காலத்துல இந்த கோயில் வந்து கா ஒல்லாந்தருக்கு தான் காட்சி கொடுத்த காட்சி கொடுத்து தான் இந்த கோயில் வந்து காட்சி கொடுத்ததா வந்து பழங்கால கதைகள் இதன் மூலமா அறியப்படுது.
பாருங்க, அங்கே நேராக போட்டோம். அப்படியே இது போய் அந்த உள்ளுக்கு திரும்ப போய் நம்மளோடக்கு அதில் போய் நிற்கணும். பாருங்க, மாதாவை நீங்கள் வந்து நேராக பார்க்க முடியாதாக்கள் வீடியோ காணொலி மூலமாக பார்த்து மாதாவை வந்து வழிபடுங்கோ. மாதாவை வழிபட்டீங்கன்னு சொன்னால் சகல செல்வங்களும் பெற்று.
இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.